ஆண் பெண் இரு பாலினத்தவரும் சம அளவில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள் என்றாலும் இரு பாலரும் தங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை கொண்டுள்ளார்கள். ஒருவர் மற்றவருக்கு மேலானவர் என நம்புகின்றனர். இந்த தவறான மனப்பான்மை பல நூற்றாண்டுகளாக உலகெங்கிலும் பல கலாச்சாரங்களிலும் காணப்படுகிறது. சம உரிமையை பெற பெண்கள் போராட வேண்டிய சூழ்நிலை இருந்து வந்தது. அதே சமயத்தில் தங்கள் துறைகளில் சாதித்து முன்னோடியாக திகழ்ந்த பெண்களும் இருக்கின்றார்கள். அவர்கள் யாவர் மற்றும் எந்தெந்த துறைகளை சார்ந்தவர்கள் என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். உலகின் மிக உயர்ந்த சிகரமான எவரெஸ்டின் உச்சியை அடைவது என்பது மனித குலத்தில் சிலரால் மட்டுமே சாத்தியப்பட்டது. அவர்களில் முக்கியமானவர் இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த அருணிமா சின்ஹா. ரயில் விபத்து ஒன்றில் ஒரு காலை இழந்த அருணிமா செயற்கைக்கால் உதவியுடன் கடந்த 2013ஆம் ஆண்டு எவரெஸ்டின் உச்சியை அடைந்து சாதித்தார். இதன் மூலம் செயற்கைக்கால் உதவியுடன் எவரெஸ்ட் உச்சியை அடைந்த முதல் பெண்மணி என்ற வரலாற்றையும் படைத்தார். பொதுவாக ஆண்களை காட்டிலும் பெண்கள் பலவீனமானவர்கள் என்ற கருத்து நிலவி வருகிறது. ஆனால் இது நிச்சயமாக உண்மை இல்லை. அதை நிரூபித்தவர் இங்கிலாந்தை சார்ந்த சாரா ஊட்டர் என்ற பெண். இவர் கடந்த 2013ஆம் ஆண்டு ஜப்பானிலிருந்து அமெரிக்காவின் அலாஸ்காவுக்கு பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல் வழியாக 150 நாட்களில் 3750 மைல்கள் தன்னந்தனியாக படகு மூலம் கடந்த முதல் பெண் என்ற சாதனைக்கு சொந்தக்காரரானார். பெண்களை குறைத்து மதிப்பிடும் அனைவரும் அவர்களும் ஆண்களைப் போலவே ஆபத்தானவர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இதை உண்மை என்று நிரூபித்தவர் நியூ ஜெர்சியை சேர்ந்த 26 வயது பெண் ஜோவான் செசிமாட். பல்வேறு கொடூர குற்ற வழக்குகளில் தொடர்புடைய இவரை 1973ஆம் ஆண்டு அமெரிக்காவின் FBI நிறுவனம் மிகவும் தேடப்படும் குற்றவாளியாக அறிவித்தது. இதன் மூலம் FBI நிறுவனத்தால் தேடப்பட்ட முதல் பெண் குற்றவாளி என்ற தனித்துவமான கௌரவத்தை பெற்றார் ஜோவான் செசிமாட். அமெரிக்காவை சேர்ந்தவர் மெர்லின் சேம்பர்ஸ். இவர் பிரபல கவர்ச்சி நடனக் கலைஞர் மற்றும் ஆபாச நடிகை ஆவார். இவர் கடந்த 2004ஆம் ஆண்டு நடைபெற்ற அமெரிக்க அதிபர் தேர்தலில் துணை அதிபர் பதவிக்கு போட்டியிட்டு 946 ஓட்டுகள் பெற்று தோல்வியடைந்தார். இதன் மூலம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். இன்றைய காலகட்டத்தில் பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை மூலம் மார்பகங்களை பெரிதாக்கிக் கொள்ளும் நடைமுறை சர்வ சாதாரணமாகிவிட்டது. மார்பகங்களை பெரிதாக்கும் சிகிச்சை முறைகள் 1962ஆம் ஆண்டிலேயே தொடங்கப்பட்டுவிட்டது. இத்தகைய சிகிச்சையை முதன் முதலில் செய்து கொண்டவர் என்ற பெருமையை பெற்றவர் அமெரிக்காவின் டெக்சாஸை சேர்ந்த டிம்மி லின்சே என்ற பெண் ஆவார். பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட இவரது மார்பகங்கள் சிலிக்கான் உள்வைப்புகள் மூலம் பெரிதாக்கப்பட்டது. ஆண்கள் மட்டுமே செய்து கொண்டிருந்த பல பயங்கர குற்றவியல் வழிகளை பெண்களும் பயன்படுத்தி குற்றங்கள் புரிந்துள்ளனர். இப்படியான ஒரு குற்றத்தை புரிந்தவர்தான் அமெரிக்காவை சேர்ந்த கார்லா ஃபாயி டக்கர் என்ற பெண். 1998ஆம் ஆண்டில் அமெரிக்காவில் மரண தண்டனை பெற்ற முதல் பெண் என்ற மோசமான வரலாற்றை படித்தார் இவர். கொலை வழக்கு ஒன்றில் குற்றம் உறுதி செய்யப்பட்ட இவருக்கு விஷ ஊசி மூலம் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டது.
1963ஆம் ஆண்டு விண்வெளிக்கு பயணம் செய்த முதல் பெண் என்ற கௌரவத்தை பெற்றவர் சோவியத்தை சேர்ந்த வாலண்டினா விளாடிமிரோவ்னா. இத்தகைய உயர்ந்த ஸ்தானத்தை பெற போட்டியிட்ட 400 பெண்களில் இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. உலகம் முழுமையும் விமானத்தில் பயணம் செய்வது என்பதே மிகவும் களைப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயம். நீண்ட விமான பயணத்தை வெறுப்பவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் 1895ஆம் ஆண்டு அமெரிக்காவை சேர்ந்த ஆனி கோஹன் சைக்கிள் மூலம் உலகை வலம் வந்த முதல் பெண் என்ற சாதனையை படைத்தார். இவரது இந்த அற்புத பயணத்திற்கு 42 பவுண்டுகள் எடை கொண்ட சைக்கிளும் 15 மாதங்களும் தேவைப்பட்டது. டெரியா செர்ட் என்பவர் பிறவிலேயே கருப்பையின்றி பிறந்த துருக்கி நாட்டை சேர்ந்த பெண் ஆவார். 2011ஆம் ஆண்டு இவருக்கு சோதனை முறையில் கருப்பை மாற்று அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இதன் மூலம் கருப்பை மாற்று அறுவை சிகிச்சை செய்த முதல் பெண் என்ற பெருமையை பெற்றார். மேலும் 2013ஆம் ஆண்டு கர்ப்பமடைந்தார். ஆனால் அவரது கர்ப்பம் 8 வாரங்களுக்கு பிறகு சிக்கல்கள் காரணமாக கருக்கலைப்பு செய்யப்பட்டது. பல நூற்றாண்டுகளாக பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் நாம். இன்றளவும் இந்த அநீதி சில நாடுகளில் நடைமுறையில் உள்ளது. ஆனால் எலினா லுக்ரேசியா என்ற வெனிஸை சேர்ந்த பெண் தத்துவ அறிஞர் 1678ஆம் ஆண்டிலேயே பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற முதல் பெண் ஆவார். இவர் தத்துவ இயலில் முனைவர் பட்டம் வென்றதன் மூலம் வரலாற்றிலும் இடம் பிடித்து விட்டார்.
எங்கள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிகவும் பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.